சொந்த ராணுவ வீரர் மீதே குண்டு வீசிய இஸ்ரேல், வீடியோ வெளியிட்டு ஹமாஸ் புகார். தங்கள் பிடியில் கைதியாக உள்ள இஸ்ரேல் பெண் ராணுவ வீரர் மீது இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றுவிட்டதாக ஹமாஸ் புகார் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டுள்ள வீடியோவில் கைதிகளை மீட்பதில் இஸ்ரேலுக்கு அக்கறை இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த சில நாட்களாக கைதிகள் விடுதலை தொடர்பாக கத்தார் நாட்டின் உதவியுடன் இஸ்ரேலுடன் பேசி வருவதாகவும் கூறியுள்ளார். இஸ்ரேல் சிறையில் உள்ள 200 பாலஸ்தீனிய குழந்தைகள் மற்றும் 70 பெண்களை விடுவித்தால் தங்கள் தரப்பிலிருந்து 50 முதல் 70 கைதிகளை விடுவிக்க தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 100 பேரை விடுவிக்க வேண்டும் என இஸ்ரேல் கோரிக்கை வைத்ததாக தெரிவித்தார். மேலும் மனிதநேய உதவிகள் கிடைக்க வழி செய்யும் வகையில் பொதுமக்கள் மீதான தாக்குதலை 5 நாட்களுக்கு நிறுத்த வேண்டும் என இஸ்ரேலிடம் வலியுறுத்திய நிலையில் அதனை ஏற்க மறுத்துவிட்டதாக அபு உபைதா தெரிவித்துள்ளார். மேலும் தொடர் குண்டுவீச்சால் பாலஸ்தீனிய அப்பாவிகள் மட்டுமின்றி தங்களது சொந்த ராணுவ வீரர்களையும் இஸ்ரேல் கொன்றுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அண்மையில் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேல் பெண் ராணுவ வீரர் ஃபவுல் அசாய் மார்க் அசைனி என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மற்றொரு ஆண் ராணுவ வீரர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.